சில பேர் பண்ணணும்னு நினைப்பாங்க, அவங்களால நினைச்சாலும் பண்ண முடியாது. அது ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு தடை வந்துட்டு இருக்கும். அது வந்து இறைவனோட செயல். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எப்போ வாய்ப்பு வருதோ, எப்போ உங்களுக்கு இது பண்ணுறதோ அப்போ பண்ணுங்க, ப்ராப்ளம் இல்லை. நான் அதனால் அதை தான் எப்பயுமே அப்படி தான் யோசிப்பேன். இங்கே அன்னதானமே யாருமே வரலனா கூட அண்ணாமலையாருடைய அன்னதானம் நம்ம கொடுக்குறோன்னா அந்த சக்தியை நம்ம கொடுத்துக்கிறார். அந்த டெய்லி இங்கே அன்னதானம் போடணுன்ற வாய்ப்பை கொடுத்துருக்காரு. அந்த வாய்ப்பால், அந்த ஒரு வாய்ப்பு, அந்த ஒரு சக்தியால் தான் நம்ம இயங்குறோம். இல்லைன்னா நம்மளால சான்ஸே இல்லை. இவ்வளோ பேருக்கும், அதுவும் வடை பாயசத்தோட ஸ்வீட்டோட இவ்வளோ பேருக்கும் ரெடி பண்ணி டெய்லியும் போடுறோம்னா அது அவர் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, சான்ஸே இல்லை, அதை யோசிக்க கூட முடியாது. ஓம் நம சிவாய. நமச்சிவாய. என்ன ஊர்லேருந்து வரீங்க ஐயா?
மன்னிவாக்கம்.
மன்னிவாக்கம். நமச்சிவாய. சிவாய நம. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நமச்சிவாய. ரொம்ப சந்தோஷம். வாங்க ஐயா. அண்ணாமலையாருக்கு அரோகரா. நமச்சிவாய. வாழ்க பல்லாண்டுகள். நமச்சிவாய. எல்லாரும் நல்லா இருக்கணும் வேண்டிக்கிறேன் ஐயா. ரொம்ப சந்தோஷம்.